ஹாய் மக்களே, இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா வெண்டைக்காய் பொரியல் செய்கிறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப பெரிய விஷயங்கள்லாம் ஒன்றும் கிடையாதுங்க. ஃபஸ்ட்டில் நம்ம என்ன பண்ணுறோம், வெண்டைக்காயை பொ பொடியாக நறுக்கி அதை நம்ம ட்ரையாக கொஞ்சம் வறுத்துக்கிறோம். ஏன்னா ட்ரையாக வறுத்தோம்னாக்கா அந்த பிசு பிசு இல்லாமல் எல்லாம் கிளியராக இருக்கும். அந்த பிசு பிசு இருந்தாக்கா நமக்கு ஒரு மாதிரி செட் ஆகி வராது. அதை நம்ம ட்ரையாக வறுத்து எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறமா என்ன பண்ணுறோம், கொஞ்சோண்டு வாணலில் எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு, இல்லை இந்த கருவேப்பிலை, இல்லைன்னா வடவுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை போட்டு நம்ம கொஞ்சம் பொரிய விட்டுக்கலாம். பொரிய விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம என்ன செய்யறோம்னாக்கா, நாம் ஏற்கனவே வதக்கி வச்சுருந்த வெண்டைக்காயை எடுத்து இதில் போட்டு கொஞ்சம் நம்ம ஃப்ரை பண்ணுறோம். ஃப்ரை பண்ணுறோன்னா நம்ம இதில் கொஞ்சம் வறுத்துக்கிட்டே இருக்கோம். வறுத்துட்ட உடனே உங்களுக்கு நல்ல ஒரு நிறம் மாறி வரும். ப்ரௌன் கலராக கொஞ்சம் நிறம் மாறி வரும்போது இதுக்கிடையில் நம்ம கொஞ்சம் உப்பு ஆட் பண்ணிக்கலாம். உப்பு ஆட் பண்ணுறதுலாம் உங்களுக்கு கிளியராக தெரியும், நீங்கள் வேணால் வீடியோவில் பார்த்துக்கலாம். ஒரு ரெண்டு நிமிஷம் வீடியோ தாங்க. இதை ஸ்கிப் பண்ணி பார்த்து உங்களுக்கு என்ன புரிய போகுது, ஒன்றுமே கிடையாது. இருந்தும் நான் கொஞ்சம் ஸ்பீட் பண்ணி வச்சுருக்கேன். நீங்கள் ஈஸியாக இந்த வெண்டைக்காய் பொரியலை செஞ்சு அருமையான டேஸ்ட்டாக ஆன ஒரு பொரியலை நம்ம குழந்தைங்களுக்கு கொடுத்தா ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதுவும் இல்லாமல் வெண்டைக்காய் பொரியல் ரொம்ப பசங்களுக்கு ஒரு மைண்டு ஃப்ரெஷ்ஷாக வச்சுக்கிற ஒரு அருமையான ஒரு கூட்டு. நீங்கள் டெய்லி இதை செஞ்சு கொடுத்து பாருங்கள், பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. வெண்டைக்காயை ரொம்ப பெருசாக வெட்டாமல் ரொம்ப கொஞ்சம் பொடியாக வெட்டிக்கோங்க. பொடியாக வெட்டுறதுனால உங்களுக்கு குட்டி குட்டியாக இருக்கிறதுனால பசங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. பொரியலில் அதை கொஞ்சம் வச்சு அனுப்புங்க, ரொம்ப அருமையாக சாப்பிட்டு உங்களுக்கு மறுபடியும் மறுபடியும் வேணும்னு சொல்லுவாங்க. தேவையான அளவு நம்ம மிளகாத்தூளை தூவிக்கிட்டு மறுபடியும் அந்த மிளகாத்தூள் கொஞ்சம் ட்ரை ஆகிற அளவுக்கு, அதாவது மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம கிளறிக்கிட்டு நம்ம வானலேருந்து இறக்கி நம்ம பசங்களுக்கு கொடுத்துடலாம். லஞ்சில் அது கண்டிப்பாக அந்த பொரியலை கொடுத்து விடுங்க. பசங்க மறுபடியும் கேட்டாங்கன்னா நீங்களே எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள், பசங்க இதை ரொம்ப விரும்பி சாப்பிட்றாங்க, ரொம்ப கேட்குறாங்கன்னு சொல்லிட்டு. ரொம்ப அருமையான ஒரு ஷார்ட்டான ஒரு பொரியல் எதுனாக்கா நம்ம வெண்டைக்காய் பொரியல் தாங்க.